ஜூலை மாதம் 5ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். தோபித்து 3:11. என்றுமுள்ள இறைவா, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். எல்லா புனிதர்களோடும் எல்லா வானதுதர்களோடும் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துவதற்கு இந்த அதிகாலையிலே நாங்கள் விரைந்து வந்திருக்கின்றோம் அப்பா. எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஏறெடுத்து பார்ப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்கள் ஒவ்வொருவரையும் நன்றாக ஆசீர்வதித்து கடந்த இரவு முழுவதும் நல்ல உறக்கத்தை தந்து இந்த புதிய நாளை நாங்கள் காணும்படியாக நீர் செய்த அனைத்து நன்மைகளுக்காகவும் அனைத்து கிருபைக்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் இயேசுவே. உம்முடைய மீட்பும் எங்களை ஒவ்வொரு நாளும் வழி நடத்தியதற்காக உமக்கு நன்றி அப்பா. அப்பா, இந்த அருமையான வேளையிலே நாங்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு குடும்பத்திற்காகவும் ஆண்டவரே நீர் செய்கின்ற அனைத்து நன்மைகளுக்கு நாங்கள் நன்றி சொல்வதற்கும் ஒரு குடும்பமாக உன் பாதத்தில் அமர்ந்திருக்கின்றோம். எங்களை நீரே வழிநடத்துகின்ற இறைவன், எங்கள் மீது இரக்கம் கொள்ள இறைவன், எங்களை ஒவ்வொரு நாளும் எல்லா ஆபத்துகளும் இருந்து எங்களை காப்பாற்றுகின்ற என் இறைவன் அப்பா, நீர் ஒருவரே எங்களுடைய எண்ணங்கள், ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள், எங்களுடைய தேவைகளை சந்திக்கின்றவர். நாங்கள் எவ்வளவு திக்கற்றவர்களாகவும் பாவிகளாகவும் இருந்தாலும் நாங்கள் உம்மை கைவிட்டாலும் நீர் எங்களை ஒருபோதும் கைவிடுவதில்லை இயேசுவே. இரு கரம் விரித்தவராய் எப்போதும் எங்களுக்காக ஆண்டவரே இந்த சிலுவையிலே நீர் எங்களுக்காக ஆண்டவரே காத்து கொண்டிருக்கின்றவரே. அப்படியாக இயேசுவே, உமது அன்பை நாங்கள் புரிந்து கொள்வதற்கு எங்களுக்கு நல்ல ஒரு இதயத்தை தந்தரலும் ஆண்டவரே. இன்றைய நாளில் இயேசுவே உமக்காக ஆண்டவரே நாங்கள் ஒப்பு கொடுக்கின்றோம். நீர் பட்ட பாடுகள் ஒவ்வொன்றிலும் தகப்பனே நாங்களும் பங்கு பெறுவதற்கு எங்களை தயாரித்தரலும் ஆண்டவரே. எங்களுடைய கல்லான இதயங்களை நீர் மாற்றி போடும் தகப்பனே, எங்களுக்கு கனிவான இதயத்தை தாரும். உம்முடைய இதயம் போல உமது இதயத்திலிருந்து வழிந்தோடிய இரத்தமும் தண்ணீரும் எங்களை தூய்மைப்படுத்துவதாக. எப்போதும் என்றும் நாங்கள் நல்லதை சிந்திக்கவும் நல்லதை பேசவும் நல்லதை மற்றவர்களுக்கு கொடுப்பதற்கும் ஆண்டவரே நாங்கள் தயாராக இருப்போமாக. எங்கள் மனதில் இருக்கின்ற வஞ்சகம், பொறாமை, போட்டி ஆண்டவரை விட்டு கொடுக்க முடியாத தன்மைகள் எல்லாவற்றையும் ஆண்டவரே, எல்லா சாத்தானின் கிரியைகளும் சாபங்களையும் ஆண்டவரை எங்களிடத்து மாற்றி போடும் தகப்பனே. அப்பா, உமால முடியாத காரியம் ஒன்றும் இல்லை இயேசுவே. ஆண்டவரே, உமக்காக நாங்கள் ஆண்டவரே நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஒப்பு கொடுக்க வேண்டும் ஆண்டவரே. நீர் எங்களுக்காக கல்வாரியில் சிந்திய ரத்தம் ஆண்டவரே எங்களை முற்றிலும் குணப்படுத்துவதாக. எங்களை ஆண்டவரே எல்லா பாவ கட்டுகளிலிருந்தும் ஆண்டவரே சாத்தானின் தந்திரத்திலிருந்தும் ஆண்டவரே எங்களை விடுவித்தருளும். எங்கள் குடும்பங்களை விடுவையும் அப்பா. அப்பா, எங்கள் குடும்பங்களில் ஏற்படுகின்ற சாபக்கேடுகள் தகப்பனே ஆண்டவரே, பொல்லாத ஆவிகள் எல்லாவற்றையும் நீர் முறித்து போட்டு தகப்பனே ஆண்டவரே நீர் அதை கட்டி போடும் தகப்பனே. ஆண்டவரே, நாங்கள் பாவத்தில் ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே மாட்டிக்கொண்டு தகப்பனே ஒவ்வொரு நாளும் தவிக்கின்றோம் தகப்பனே. எங்கள் பாவ கட்டுக்களை ஆண்டவரே நீரே அவிழ்த்து போடும் தகப்பனே. ஆண்டவரே நித்திய ஆண்டவரே நகரத்திற்கு தள்ளி இயேசுவே எங்களை விடுவித்தருளும். உம்முடைய பிரசனம் என்றும் எங்களோடு இருப்பதாக அப்பா. உம்முடைய ஆண்டவரே ஆண்டவரே உம்மை விட்டு நாங்கள் பிரியாத பிள்ளைகளாக மாற்றும் இயேசுவே. ஆண்டவரே வேதத்தை படித்து தகப்பனே அந்த வேதத்தில் உள்ளபடி நாங்கள் ஆண்டவரே நாங்கள் மாற வேண்டும் இயேசுவே. இந்த உலகத்தில் ஆண்டவரே எல்லாம் மாறிவிடும், உம்முடைய வார்த்தை ஒருபோதும் மாறாது என்று சொல்லியிருக்கிறீரே அப்பா. உம்முடைய வார்த்தைகள் தகப்பனே ஆண்டவரே எல்லாருடைய மனதிலும் தகப்பனே ஊடுருவி பாய்ந்து தகப்பனே ஆண்டவரே எங்களுடைய ஆண்டவரே தேவையற்ற காரியங்களிலிருந்து ஆண்டவரே நாங்கள் முற்றிலும் ஆண்டவரே குணமாக்கும்படியாக செய்வீராக. எங்களுடைய உள்ள நோய்கள் உடல் நோய்கள் எல்லாவற்றையும் குணப்படுத்தியருளும் இயேசுவே. நீர் ஆண்டவரே நீர் எங்களுக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கின்றரே, நானே உன்னை குணமாக்கு தேவன் என்று எங்களுக்கு ஆண்டவரே நீர் வாக்குத்தத்தத்தை கொடுத்து அப்பா உம்முடைய வார்த்தையை கொண்டு எங்களை குணமாக்கியருளும். நீரே எங்களை ஆண்டவரே அரவணைக்கின்ற தேவன், நீரே எங்களை அன்பு செய்கின்ற தேவன் தகப்பனே அப்பா. இந்த உலகத்தில் இயேசுவே எத்தனை உறவுகள் ஆண்டவரே இருந்தாலும் ஆண்டவரே உண்மையான அன்பு உம்மிடத்தில் இருக்க ஆண்டவரே உம்முடைய அன்பை நாங்கள் ஆண்டவரே பெற்றுக்கொள்ளும்படியாக செய்வீராக. எஸ் இரட்சகரே, எங்கள் மீட்பரே, எங்கள் ஆவியானவரே, எங்களை விடுதலையின் தேவனே, எங்களை வல்லமையின் தேவனே அப்பா எங்களை ஏறெடுத்து பாரும் இயேசுவே. உம் பிள்ளைகள் நாங்கள் ஓடோடி ஓடி வருகின்றோம். உம் பாதத்தில் அமர்ந்து உம்முடைய வார்த்தையை கேட்டு அதை உள்வாங்கி எங்களுடைய வாழ்க்கையை வாழ்வாக்குவதற்கு அப்பா எங்களுக்கு உடல் உள்ள ஆன்ம பலத்தை தந்து என்றும் எப்போதும் எங்களோடு இருந்து ஆசீர்வதித்தருளும். எங்களுடைய தேவைகள் ஒவ்வொன்றையும் ஆண்டவரே நீரே பொறுப்பெடுத்துக் கொண்டு இந்த நாட்கள் முழுவதும் எங்களை வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாயிருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.